அவ்வளவு தூரம் இந்த மீனா சொன்ன அட்வைஸ் எல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்கி போடாம மறுபடியும் தங்கமயில் வந்துட்டு தப்புக்கு மேல தப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுல அவங்க அம்மா அப்பா கூட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்புற தங்கமயில் வந்துட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கொட்டுற மலையில பாண்டியனோட கடைக்கு வெளியே வந்து நின்னுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒட்டுமொத்த குடும்பமே தங்கமயில் மேல கோவத்துல இருக்காங்க. இதுல மறுபடியும் தங்கமயில் அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கடைக்கு முன்னாடி நிக்கிறத பார்த்ததுமே பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருக்குமே பயங்கரமான கோவம் வருது. அப்ப அங்க வர மீனா வந்துட்டு நான் உங்ககிட்ட என்னக்கா சொன்னேன், மறுபடியும் ஏன்க்கா தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா இங்க இருந்து போயிருங்க அப்படி சொல்லி மீனாவே இப்ப தங்கமயில மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இன்னுமே மீனா வந்து தங்கமயில் கூட பேசிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதும் இங்க தங்கமயில் மேல இருந்த கோவம் எல்லாம் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு அப்படியே மீனா மேல திரும்ப ஆரம்பிக்குது. அப்படிதான் இந்த தடவை கடைக்கு வந்ததுக்கு அப்புறமா பாண்டியன் வந்து கடையில வேலை பார்த்துட்டு இருக்காரு. எவ்வளவு தைரியம் இருந்தா கோமதி இத்தனை நாள் அந்த உண்மையெல்லாம் என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கும். கதிராஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இத்தனை நாள் அந்த உண்மையை என்கிட்ட சொல்லாமே மறைச்சிருக்கு. இந்த ஜென்மத்துக்கு கோமதி கூடயே பேசக்கூடாது அப்படிங்கிற முடிவோட பாண்டியன் கோபமா கடையில வேலை பார்த்துட்டு இருக்காரு. எப்படியாவது மறுபடியும் தன்னோட வீட்டுக்கார்ட்ட பேசணுங்கிறதுக்காக கோமதி வந்து மீனா கிட்ட கேட்டுட்டு ஒரு லெட்டர் எழுதிட்டு பாண்டியன் பக்கத்துக்காக கடை கிளம்பி வந்திருந்தாங்க. கோமதி கொடுத்த லெட்டர் கையிலே வாங்காத பாண்டியன் வந்துட்டு கடைக்கு வந்த கஸ்டமருக்கு முட்டையை முடிச்சு அந்த பேப்பரை கொடுத்து விட்டுறாரு. ஒரு வழியா போராடி அந்த லெட்டர் மறுபடியும் வாங்கிட்டு வந்து கோமதி வந்துட்டு ரொம்பவே ஆசையோட பாண்டியன் கையில கொடுக்குறாங்க. இந்த வாட்டி கோமதிக்கு சப்போர்ட்டா மீனாமே வந்து பாண்டியன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை பண்ணது தப்பு தான் மாமா, நான் இல்லைன்னு சொல்லல, அவங்களால அந்த டைம்ல உண்மையை சொல்ல முடியல, அந்த நிலைமையில அவங்க இருந்தாங்க, அதனாலதான் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, ஒரு வாட்டி அவங்கள மன்னிக்க மாட்டீங்களா? அந்த டைம்ல உண்மையை சொல்லியிருந்தா ரெண்டு குடும்பத்துக்கு இடையில சண்டை தான் வந்திருக்கும். அந்த சண்டைனால ராஜியோட வாழ்க்கை தான் கேள்விக்குறியா இருக்கும். இப்ப மட்டும் ஒன்னும் ஆகல, ராஜியோட வாழ்க்கை நல்லா தானே இருக்கு, ராஜிக்கு ரெண்டு பேருமே நம்ம நினைச்ச விட ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க, இதுல உங்களுக்கு என்னதான் மாமா பிரச்சனை அப்படி சொல்லிட்டு இப்ப கோமதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு மீனாவே வேலிடான கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல இருந்தே நீ தான் மீனா தேவையில்லாம கோமதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற, இப்படிதான் எல்லா விஷயத்திலுமே நீ தேவையில்லாம மூக்க நுழைக்கிற, வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஏதோ ஒரு வழியில நீயும் காரணமா தான் இருந்துகிட்டு இருக்க மீனா, உனக்கு இதெல்லாம் தெரியுதா இல்லையான்னு தெரியல, தயவு செய்து இந்த விஷயத்துல கோமதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட பேசாத, இப்படி கோமதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தா அப்ப நானே உன் கூட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்க என் கூட பேசுங்க பேசாம போங்க மாமா, அத்தை ஃபர்ஸ்ட் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்களா அதை வாங்கி படிங்க அப்படின்னு சொல்லி மீனா மறுபடியும் சொல்லணும். உண்மையிலேயே லெட்டர் வாங்கி படிக்கிற மாதிரி கையில வாங்குற பாண்டியன் வந்துட்டு கோமதி மீனா முன்னாடியே அந்த லெட்டர் கசக்கி கீழே தூக்கி போட்டுறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற கோமதி வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேண்டாம், மாமா மனசு மாற மாதிரி தெரியல, நம்ம என்னதான் எடுத்து சொன்னாலும் அவர் கண்டிப்பா அதை புரிஞ்சுக்க மாட்டாரு, இதுக்கு மேல இங்க நின்றீங்கன்னா நீங்க தான் காயப்பட்டு இருப்பீங்க, வாங்கத்த வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை கூப்பிட்டுக்கிட்டு மீனா அங்க இருந்து அமைதியா கிளம்பி போயிடுறாங்க. அப்பதான் சரவணனுமே வந்து பாண்டியன் கிட்ட யாரு தப்பு பண்ணாலும் நீங்க மன்னிச்சிருவீங்கல்லப்பா, அப்புறம் ஏன்ப்பா அம்மா தப்பு பண்ணா மட்டும் நீங்க மன்னிக்க மாட்டீங்க, அவங்க தான் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்கல்ல, அவங்க உண்மையை சொல்ற நிலைமையில இல்ல, அதனாலதான் இத்தனை நாள் அந்த உண்மையை மறைச்சு இருந்திருக்காங்க, அதான் அவங்க புரியுற மாதிரி எடுத்து சொல்லிட்டாங்களப்பா, இன்னும் ஏன்பா அம்மாவை மன்னிக்க மாட்டீங்க, எப்பதான்ப்பா நீங்க மனசு மாறீங்க அப்படி சொல்லி இப்ப சரவணனே பாண்டியன் பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. உன்னோட வேலை என்னமோ அதை மட்டும் பாரு சரவணா, தேவையில்லாம தப்பு பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காத, இந்த வீட்லயே எனக்கு பிடிச்ச ஆளா நீ மட்டும் தான் இருக்கிற, இது நாள் வரைக்கும் நீ மட்டும் தான் எனக்கு உண்மையாவும் நேர்மையாவும் இருந்திருக்கிற, அந்த பேரை நீயே கெடுத்துக்காத, ஒழுங்கா வேலையை பாரு, குடோனுக்கு லோடு வந்திருக்கும், ஃபர்ஸ்ட் அந்த லோடெல்லாம் எடுத்துட்டு வந்து கடையில வைக்கிற வேலையை பாரு அப்படி சொல்லிட்டு சரவணனுக்கு ஒரு வேலையை சொல்லி பாண்டியன் அனுப்பிச்சு விட்டுறாரு. கடையில யாருமே இல்லாத டைம்ல அப்பதான் பாண்டியன் வந்துட்டு கசக்கி கீழே போட்டு லெட்டர் எடுத்து பாக்குறாரு. இந்த லெட்டரை கோமதி முன்னாடியே படிச்சு பார்த்திருந்தாருன்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்திருக்காது. இந்த அளவுக்கு கோமதி மீனா ரெண்டு பேருமே கஷ்டப்படுத்தி அனுப்பிட்டு கோமதி மேல மனசுக்குள்ள பாச வச்சுட்டு அது வெளியே கேட்டாத பாண்டியன் வந்துட்டு கல்லாக்குள்ள லெட்டர் வச்சுட்டு யாருக்குமே தெரியாம மாதிரி அமைதியா படிச்சுட்டு இருக்காரு. குடோனுக்கு லோடு எடுக்க போன சரவணனுமே வந்துட்டு லோடெல்லாம் கொண்டு வந்து கடையில இறக்கி வச்சுட்டு கடைக்கு வந்த கஸ்டமர் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்க லெட்டரை கல்லாக்குள்ள வச்சுட்டு சரவணனை கடையை பாத்துக்க சொல்லிட்டு மறந்துட்டு பாண்டியன் அவர் பாட்டு கிளம்பி வெளியே வேலையா போயிடுறாரு. கடைக்கு வந்த கஸ்டமர் கிட்ட பணத்தை கொடுக்கறப்பதான் கல்லா திறந்து பாக்குறப்ப கல்லாக்குள்ள லெட்டர் இருக்கிறத சரவணனுமே பாத்துறாரு. உடனே இந்த விஷயத்தை போன் பண்ணி கோமதி கிட்ட சொல்ற சரவணன் வந்துட்டு அப்பா உங்க முன்னாடி தான் கோமா அப்படி பேசினாரு, என்னை குடோனுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த லெட்டர் அப்பா படிச்சுட்டாரு, இப்பதான் பார்த்தேன் அந்த லெட்டர் கல்லாக்குள்ள தான் இருக்கு, நம்ம முன்னாடி கசக்கி போட்டுட்டு நம்ம எல்லாரும் கோவப்பட்டு வெளியே திட்டி அனுப்பிட்டு மறுபடியும் அந்த லெட்டர் எடுத்து படிச்சு பார்த்திருக்காருமா. மறந்து போய் அந்த லெட்டரை கல்லாலே வச்சுட்டாரு, நான் இப்பதான் எடுத்து பார்த்தேன், வச்சதை மறந்துட்டு அவர் பாட்டு வெளியே போயிட்டாருமா அப்படி சொல்லி சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. நீ சொல்றதெல்லாம் உண்மையா சரவணா, இல்ல என்னை ஆறுதல் படுத்தணுங்கிறக்கா இப்படி சொல்றியா? நீ சொல்றது எதுவுமே என்னால நம்பவே முடியல. மீனா இன்னும் வேலைக்கு போல, நானும் இன்னும் வீட்டுக்கு போல, பேசாம நாங்க ரெண்டு பேரும் மறுபடியும் கிளம்பி கடைக்கு வரோம். அந்த லெட்டர் உண்மையிலேயே அவர் படிச்சாரா இல்லையாங்கிறத எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படி சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா கோமதி மீனா ரெண்டு பேருமே மறுபடியும் கிளம்பி கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்ததுமே லெட்டர் பாருங்கமா கல்லாக்குள்ள தான் இருக்கு அப்படி சொல்லி சரவணன் எடுத்து காட்டுறாரு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, உங்க அப்பா இந்த லெட்டரை படிச்ச மாதிரி தெரியல, நீ ஏதோ லெட்டரை விரிச்சு மறுபடியும் அந்த கல்லாக்குள்ள வச்சுட்டியா, என் மனசு காயப்படக்கூடாதுங்கிறக்காக நீ தான் லெட்டர் இப்படி எடுத்து வச்சிருக்கிற அப்படி சொல்லி கோமதி வந்து சரவணன் பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி உங்க கூட பேசி இருக்கிறப்ப கரெக்டா அவங்களுக்குள்ள பாண்டியனுமே வந்துடுறாரு. உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புத்தி வராதா, இப்பதானே சத்தம் போட்டு வீட்டு போக சொன்னேன், அப்புறம் மறுபடியும் கிளம்பி இங்க வந்து நின்னுட்டு இருக்கிற அப்படி சொல்லி பாண்டியன் சத்தம் போடுறாரு. இந்த லெட்டர் எப்படி கல்லாக்கு வந்துச்சு, நீங்க தானே அந்த லெட்டர் எடுத்து கல்லாக்குள்ள வச்சீங்க அப்படி சொல்லி கோமதி பாண்டியனை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோமதியோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம பாண்டியன் வந்து சிரிச்சுக்கிட்டே தலையை கீழே போட்டு அமைதியா இருக்காரு. மனசுக்குள்ள பாசத்தை வச்சுட்டு ஏன் இப்படி காட்டாம இருக்கீங்க, அப்படி என் மேல கோபப்பட்டு நீங்க என்னதான் பண்ண போறீங்க அப்படி சொல்லி கோமதி வந்து பாண்டியன் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி இவங்க எல்லாரும் சந்தோஷமா பேசியிருக்கிற அந்த டைம்லயே தங்கமயில் வந்து அவங்க அம்மா அப்பா கூட வீட்டுல பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உங்க பேச்சை கேட்டுட்டு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இப்படி இந்த வீட்டுல இருக்கிறதுன்னு தெரியல, எனக்கு என்னமோ எதுவுமே மாறாத மாதிரி தான் தெரியுது, இப்படியே நான் வீட்டுல இருந்தேன்னா எதுவுமே நடக்காது, சரண் மாமாக்கு என் மேல இருந்த கொஞ்சம் நஞ்ச பாசமே மொத்தமா மறந்துடும், இப்படி ஒரு கேரக்டர் இருக்குங்கிறதே சரண் மாமா மறந்துடுவாரு, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, உன் பேச்சை கேட்டுட்டு இத்தனை நாள் நான் பொறுமையா இருந்ததெல்லாம் போதுமா, இனிமேல் என்னோட வாழ்க்கையை நானே பாத்துக்கிறேன், என்னோட விஷயத்துல நீங்க யாருமே தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிற தங்கமயில் வந்துட்டு அவங்க அம்மா அப்பா பேச்செல்லாம் கேட்காம அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே கிளம்புறாங்க. நீ பண்றது தப்பான முடிவு தங்கமயிலு, கண்டிப்பா நீ போனா வீட்டுல இருக்க யாருமே உன்னை ஏத்துக்க மாட்டாங்க, மறுபடியும் உன்னை அவமானப்படுத்தி திட்டி தான் அனுப்ப போறாங்க, அழுதுகிட்டே நீ இந்த வீட்டுக்கு தான் வர போற, அது எல்லாரும் ஊர்க்காரங்களும் பார்க்க போறாங்க, நான் சொல்றதை கேளு, கொஞ்ச நாள் பேசாம இரு, கோர்ட்ல நமக்கு சாதகமா தான் தீர்ப்பு வரும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அது வரைக்கும் அமைதியா இரு அப்படின்னு சொல்லி பாக்கியமே சொல்லி பாக்குறாங்க. இருந்துமே அதை எதையுமே கேட்காத தங்கமயில் வந்துட்டு அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டு கொற்றமலையில அப்படியே அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பாண்டியனோட கடைக்கு வந்துடுறாங்க. இப்பதான் பாண்டியனே வந்துட்டு கோமதி மேல அந்த கோவத்தெல்லாம் விட்டுட்டு மறுபடியுமே கோமதி கூட சிரிச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு தங்கமயில் வந்துட்டு மலையில நினைச்சுக்கிட்டே பாண்டியனோட கடைக்கு வெளியே வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாலுமே சாக்காயிடுறாங்க. தங்கமயில கண்ணில் பார்த்ததும் சரவணனுக்கு பயங்கரமான கோவம் வருது. நீ எதுக்கு மறுபடியும் இங்க வந்த, ஃபர்ஸ்ட் என் கடைக்குள்ள வராத வெளியே போய் நில்லு அப்படி சொல்லிட்டு தங்கமயில மறுபடியும் கொண்டு போய் மலையில நிக்க வைக்கிறாரு. தங்கமயில பாத்துட்டுமே பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே யாரும் எதுவுமே பேசவே இல்ல. இப்ப கடையை விட்டு வெளியே வர மீனா வந்து தங்கமயில போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்கா தேவையில்லாத வேலையை பாக்குறீங்க, நான் தான் உங்ககிட்ட அவ்வளவு தூரம் எடுத்து சொன்னேன்ல, நான் சொல்றதை கொஞ்சம் கூட நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா, எதுக்காக அப்படி தப்புக்கு மேல தப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி வீட்ல இருக்க எல்லாருமே உங்க மேல கோவமா இருக்காங்கன்னு தெரியும்ல, கொஞ்ச நாளுக்கு உங்களால அமைதியா இருக்க முடியாதா, இப்படி அடிக்கடி உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னுட்டு இருந்தீங்கன்னா உங்க மேல உங்களுக்கு கோவம் தான்க்கா வரும். அன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்தப்ப நான் சொல்லி தானே அனுப்புனேன், சரி தானே சொல்லிட்டு போனீங்க, அப்புறம் ஏன் மறுபடியும் பேக் எடுத்துட்டு இங்க வந்து நிக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு மீனாவே இப்ப தங்க மேல பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தங்க மேல மீனாவும் ஆல்ரெடி பேசிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். பாண்டியனுக்கு மீனா மேல பயங்கரமான கோவம் வர ஆரம்பிக்குது. இது எத்தனை நாளா நடந்துகிட்டு இருக்கு, நம்ம வீட்டால யாருமே இந்த தங்கமயில் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சாச்சுல, அப்புறம் எதுக்கு மீனா இத்தனை நாள் நீ தங்கமயில் கூட பேசிக்கிட்டு இருந்தா அப்படி சொல்லிட்டு இப்ப கோமதி போய் மீனா கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியன் வந்து கோமதியை பார்த்து மறுபடியும் உன்னோட நடிப்ப ஆரம்பிக்காது, நீ மீனா ரெண்டு பேர் சேர்ந்து திட்டம் போட்டு தான் இதெல்லாம் பண்ணிருப்பீங்க, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என் கண்ணு முன்னாடி மட்டும் நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க, மீனா தங்கமயில் கூட பேசி இருக்குதுன்னா கண்டிப்பா அது உனக்கு தெரியாம நடந்திருக்காது. நீ மீனாவும் திட்டம் போட்டு தான் இதெல்லாம் பண்ணிருப்பீங்க. நீ பண்ண தப்பெல்லாம் ஒவ்வொன்றா நானும் மறக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அதை விட பெரிய பிரச்சனை என்கிட்ட மாட்டிக்கிற. தங்கமயில் விஷயத்துல சரவணன் என்ன முடிவு எடுத்திருக்கானோ அதே மாதிரி தான் உன் விஷயத்துல நானும் முடிவு எடுக்க போறேன். இனிமேல் நீ என் கூட பேசாத, இதுக்கு மேல நீ என் கூட பேசணும்னு நினைச்சேன்னா இந்த தங்கமயில் எப்படி அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு கிளம்பி போச்சோ அதே மாதிரி நீ உங்க அண்ணங்க வீட்டுக்கு கிளம்பி போயிரு அப்படி சொல்லிட்டு பாண்டியன் கோமா கோமதி திட்டிட்டு கடையில இருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்ப கோமதியோட கோமா எல்லாமே அப்படியே மீனா மேல திரும்ப ஆரம்பிக்குது. உன்னை யார் மீனா தேவையில்லாம தங்கமயில் கூட பேச சொன்னது? இப்பதான் என்னோட வீட்டுக்கார மனசு மாதிரி என்னை ஏத்துக்கிட்டாரு. அதுக்குள்ளாட்டி எல்லாமே முடிஞ்சிருச்சு. வீட்டுல மத்தவங்க எல்லாருமே அமைதியா தானே இருக்காங்க. உனக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு? நீ மட்டும் எத்தனை நாள் தங்கமயில் கூட பேசிக்கிட்டு இருந்தா அப்படி சொல்லிட்டு கடையில் நிக்க வச்சே கோமதி வந்து மீனா பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியா தாமேல தான் பழி விழுகிறத பாக்குறமே மீனா வந்துட்டு உங்களுக்கு இப்ப சந்தோஷமாக்கா, நீங்க பண்ண தப்புக்காக தான் உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. எந்த தப்புமே பண்ணாம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் எனக்கு என்ன நிலைமை வருது பாத்தீங்களா? இப்ப நீங்க கடைக்கு கிளம்பி வந்ததால பாண்டியன் மாமா அத்தை கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அத்தை என் கூட பேச மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் என்னோட வீட்டுக்காருக்கு தெரிய வந்துச்சுன்னா அவரு என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாரு. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படி சொல்லிட்டு மீனாமே தங்கமேல திட்டிட்டு கோமா கிளம்பி போயிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்த சரவணன் வந்துட்டு நீ மறுபடியும் எங்க வீட்டுக்குள்ள கூட வரல, ஆனா உன்னால எங்க வீட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை வருது பத்தியா, தயவு செய்து இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்காத அப்படி சொல்லிட்டு சரவணன் மறுபடியும் தங்கமேல திட்டி அனுப்பிடுறாரு. இத்தனை நாள் அவங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டு எல்லா தப்புமே பண்ணிட்டு கடைசியில மறுபடியும் மனசு மாறி இனிமேல் எந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படி சொல்லிட்டு தங்கமேல என்னதான் திருந்தாலும் நினைச்சாலும் தங்கமயில் இத்தனை நாள் அவங்க அம்மா அப்பா பேச்ச கேட்டு சொன்ன பொய்னாலதான் தங்கமயிலுக்கு இப்படியான நிலைமை வந்திருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.